ரவுடிஸ் தானே. ரவுடிஸ் எடுக்கல, பப்ளிக் வந்து நல்ல நிம்மதியா வாழணும்னா ரவுடிஸை களை எடுத்து தான் ஆகணும். பழைய ஐபிசி எல்லாம் அதானே சொல்லிருக்கேன். ஒன்னா பாதிக்கப்பட்டா எடு, இல்லைன்னா எதுக்கு? முதல்ல ஜெயில திருத்தணும். ஜெயில வந்து இவ்வளவு வசதி வாய்ப்புகள்லாம் பண்ணி கொடுக்க கூடாது. அதாவது ஒருத்தர் இறந்து போயிடுறா, அவனை கொலையும் பண்ணிடுறாங்க, கேஸும் அக்கிட்டல் ஆயிருது. அப்ப கொலை பண்ண செத்தவன் எப்படி தானே அறுத்துக்கிட்டானா கழுத்தை வெடிச்சு? இல்ல, செத்ததுக்கு என்ன ரெமெடி? ஒரு நிரபராதியும் தண்டிக்கப்படக்கூடாது, ஒரு குற்றவாளியும் தப்பிக்க கூடாது.
இவ்வளவு போலீஸ் போஸ்ட் இருந்து ஏன் ரவுடிகளை ஒழிக்க முடியல?
காரணம் தான் விட மாட்டேங்கிறீங்களே. இன்னைக்கு சொல்லுங்க, விடியறதுக்குள்ள ரவுடிஸ் எல்லாத்தையும் அவங்க ஒழிச்சிருவாங்க. முடியும். விடியறதுக்குள்ள எல்லா ரவுடிஸையும் ஒழிச்சிடலாமா? கொஞ்சம் கண்ணை மூடிட்டு காதை பொத்திட்டு உட்கார்ந்துட்டு சொல்லுங்க, எல்லாத்தையும் செய்ய மாட்டாங்கல்ல. உடனே சுயமோட்டோவா எடுத்துருவாங்க. ரவுடிஸுக்கும் ஜாதி வந்துரும். இப்ப அது பார்த்துல செய்ய வேண்டியது இருக்கு. போலீஸுங்கிற ஜாதிக்கு பண்றது இல்ல, போலீஸ்லயும் அந்த சாவர அக்யூஸ் எந்த ஜாதி அதை பார்த்து சுடு, போய் புடி. இப்படி கதை வந்துட்ட பேரு திருப்பி என்ன எப்படி இருக்கும்? எவ்வளவு போலீஸ் போட்டு என்ன பண்ண முடியும்? போலீஸ் எவ்வளவு போலீஸும் கிடையாது. போலீஸ் மேல கொலை சொல்றது தவறு. அவுத்து விட்டு பாருங்க, ஒரு நாள் எந்த ரவுடிஸ் இருக்கான்னு பார்க்க சொல்லுங்க. எல்லாரும் சைலண்டா இருக்கணும், வாயை திறக்கூடாது. ரவுடிஸ் செத்தானா அவங்க மேல கொலை கேஸ் இருக்குது, இந்த கொலை கேஸ் இருக்கு, அந்த கொலை கேஸ் இருக்கு, அவன் செத்துட்டா யாரும் பேசக்கூடாது. சொல்ல சொல்லுங்க, யாராவது பேசாம இருப்பாங்களான்னு. திருப்பி நீங்க துப்பாக்கியும் எடுக்கக்கூடாது, அடிக்கவும் கூடாது. அவனை கூட்டு வந்து மாப்பிள்ளை மாதிரி கூட்டு போய் மாப்பிள்ளை மாதிரி அவனை ரிமாண்ட் பண்ணணும். அவன் எப்படி அடங்குவான்? போலீஸே தான் தொடாதாங்கிறான், கையை வைக்காதாங்கிறான். யாரு கேட்கறது? எந்த பப்ளிக் கேட்கறான்? ஏப்பா எனக்காக தானே நான் போயிட்டேன். எந்த மனித உரிமையிலையாவது எப்பா அந்த கொலை பண்ணிருக்கான, செத்துட்டான ஒருத்தன், அவனுக்கு என்ன ரெமெடின்னு கேட்டிருக்காங்களா? நீ ஏன் கண்டுபிடிக்கல? எதுக்கு அந்த கொலையாளியை கண்டுபிடிக்கல? அந்த செத்தவனுக்கு என்ன? அவன் பொண்டாட்டி பிள்ளைகள் என்ன பண்ணுது? அவன் குழந்தைகள் ஏதாவது படிக்குதா? யாராவது கேட்டிருக்காங்களா? 4 நாள் கத்துவேன். அரசியல் நடத்திற்கு ஜாதி கட்சி ஜாதி தலைவன்லாம் வந்து கத்துவான், அதோட போயிடுவானுங்க. அவனுங்க கமிஷன் வாங்கிட்டு போயிடுவாங்க. நாகரிகங்கிறதே இல்லாம போயிடுச்சுல நிறைய. அப்பாவிகள்லாம் எத்தனை பேர் சாப்பிட்றான்? அவனை பத்தி எவனா கேட்டிருக்கானா? ஏதாவது ஒரு அப்பாவிக்காவது ஏதாவது ஒரு ரெமெடி மனித உரிமை பண்ணி கொடுத்துருந்துச்சுன்னா சொல்ல சொல்லுங்க. ஒன்னும் பண்ண மாட்டாங்க. ஆனா வாயில நல்லா பேசுவாங்க, என் வாயிலேயே மாட்டிட்டு போயிடலாம் அப்படின்னு நினைக்கிறாங்க. போலீஸ் ஐயா இழிச்சவன் யாருன்னா போலீஸ்காரன் தான். போலீஸ்காரன் என்ன வேணாலும் சொல்லிட்டு போற, அவனை ஃப்ரீ ஹேண்டா விடுங்க.
இது இன்னொன்னு என்ன சொல்றாங்க?